நண்பர்களே, வணக்கம். நம்முடைய Tamil Wisdom Daily சேனலின் தம்மபதம் தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒரு கடினமான கேள்வியுடன் ஆரம்பிக்கலாம். அன்பு என்றால் என்ன? நம்மை காப்பாற்ற ஒருவர் வருவார் என்று காத்திருப்பது அன்பா? அல்லது உன்னை நீயே காப்பாற்றிக்கொள் என்று ஒருவரை தள்ளிவிடுவது அன்பா? இன்று நாம் பார்க்கப் போகும் கதை ஒரு தாய்க்கும் மகனுக்கும் இடையிலான கண்ணீர் நிரம்பிய போராட்டம். ஆனால் இந்த கதையின் முடிவு உங்கள் கண்களை திறக்கும் ஒரு மாபெரும் உண்மையை சொல்லப் போகிறது. வாருங்கள், கதைக்குள் போவோம். கதை கௌதம புத்தரின் காலத்தில் நடக்கிறது. ஒரு பெண் தன் வாழ்க்கையில் ஏற்பட்ட பல சோதனைகளுக்குப் பிறகு துறவியாக மாறுகிறாள். ஆனால் விதி அவளை விடவில்லை. அவள் துறவியான பிறகுதான் தெரிகிறது அவள் கர்ப்பமாக இருக்கிறாள் என்று. ஊரே அவளை பழித்தது. ஆனால் புத்தரின் கருணையால் அவள் நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டு அவளுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் பெயர் குமார காஷ்யபர். ஆனால் துறவற வாழ்க்கையில் ஒரு குழந்தையை வளர்க்க முடியுமா? முடியாது. அதனால் அந்த தாய் தன் பச்சை குழந்தையை மன்னர் பசேனதியிடம் கொடுத்துவிட்டு கண்ணீரோடு விடை பெற்றாள். வருடங்கள் ஓடின. 1, 2 அல்ல, 12 வருடங்கள். அந்த தாய் தன் மகனை நினைத்து தினமும் அழுதாள். ஒவ்வொரு நொடியும் என் மகன் எப்படி இருப்பான், அவனை ஒரு முறையாவது பார்க்க மாட்டோமா என்று ஏங்கினாள். அவளுடைய துறவற வாழ்க்கை வெளியுலகிற்குத்தான். ஆனால் உள்ளுக்குள் அவள் ஒரு ஏங்கும் தாயாகவே இருந்தாள். அந்த 12 ஆண்டுகளும் அவள் உடலால் மடாலயத்தில் இருந்தாளே தவிர மனதால் தன் மகனை தேடி அலைந்து கொண்டே இருந்தாள். ஒரு நாள் அந்த தாய் தெருவில் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த போது தூரத்தில் ஒரு இளம் துறவியை பார்க்கிறாள். அவளுடைய உள்ளுணர்வு சொல்கிறது, அது என் மகன், என் குமாரகாசியபன். அவளால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. 12 வருடத் தவம் கலைந்தது. மகனே, மகனே என்று கத்திக்கொண்டே தெருவென்றும் பார்க்காமல் தன் சேலை நழுவுவதையும் கவனிக்காமல் கைகளை விரித்துக்கொண்டு அவனை நோக்கி ஓடினாள். அவள் நினைத்தாள், தன் மகன் தன்னை அணைத்துக் கொள்வான், தன் கண்ணீரை துடைப்பான் என்று. ஆனால் நண்பர்களே, இங்கே நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மகன் குமாரகாஷ்யபர் சாதாரண மனிதர் அல்ல. அவர் அப்போது உயர்ந்த ஞான நிலையை அரஹட்ஷிப் அடைந்திருந்தார். தன் தாய் தன்னை நோக்கி ஓடி வருவதை பார்த்ததும் அவருக்குள்ளிருந்த மனிதத்தன்மை நிச்சயம் அசைந்திருக்கும்.
12 வருடங்களுக்குப் பிறகு தாயை பார்க்கிறோம். ஓடிச் சென்று அவளை தாங்க வேண்டும் என்று அவருக்கும் தோன்றியிருக்கலாம். ஆனால் அவர் ஞானக் கண்ணால் பார்த்தார். இப்போது நான் என் தாயிடம் அன்பாக பேசினால் அவள் மீண்டும் பாசக்கடலில் மூழ்கிவிடுவாள். இந்த 12 வருடப் பிரிவு அவளுக்கு கொடுத்த வலியை விட இனி வரப்போகும் பற்று அவளுக்கு அதிக வலியைத் தரும். அவளை இந்த சம்சாரக் கடலிலிருந்து கரை சேர்க்க வேண்டும் என்றால் நான் இப்போது ஒரு கசப்பான மருந்தாக மாற வேண்டும். ஒரு மருத்துவர் எப்படி நோயாளியை காப்பாற்ற கத்தியெடுத்து அறுவை சிகிச்சை செய்வாரோ அப்படி குமாரகாசியபர் ஒரு முடிவெடுத்தார். அது அவருக்கு மிகவும் வலிக்கக்கூடிய முடிவுதான். ஆனால் தன் தாயின் நன்மைக்காக அவர் அதைச் செய்தார். அவர் அசையாமல் நின்றார். மூச்சிறைக்க ஓடிவந்த தாயை பார்த்து அவர் கண்கள் கலங்கவில்லை. மாறாக இடி போன்ற ஒரு குரலில் இப்படிச் சொன்னார். என்ன இது? ஒரு துறவியாக இருந்தும் இன்னும் இந்த அற்பமான பாசத்தை கூட உங்களால் அறுக்க முடியவில்லையா? இந்த அழுகுரலும் பாசப் பிணைப்பும் ஒரு துறவிக்கு அழகல்ல. அந்த தாய்க்கு நெஞ்சில் சம்மட்டியால் அடித்தது போல் இருந்தது. நான் 12 வருடங்களாக இவனுக்காக அழுதேனே, இவன் ஏன் இவ்வளவு கல்லில் செதுக்கியது போல் இருக்கிறான் என்று துடித்தாள். அவள் எதிர்பார்த்தது ஆறுதல் வார்த்தை. ஆனால் கிடைத்தது அவமானமும் நிராகரிப்பும். அந்த கடுமையான வார்த்தைகள் அவளுடைய இதயத்தை கிழித்தன. ஆனால் அந்த காயம்தான் அவளுக்குள் இருந்த நோயை குணப்படுத்தியது. அவள் சிந்திக்கத் தொடங்கினாள். அவளுடைய சிந்தனை ஓட்டம் எப்படி இருந்தது தெரியுமா? நான் யாருக்காக அழுதேன்? இவனுக்காகவா? இவனை பெற்றெடுத்தது நான்தான். 12 வருடங்கள் இவனை நினைத்து உருகியது நான்தான். ஆனால் இவன் முன்னாலே நான் ஒரு அந்நியமாக நிற்கிறேன். நான் காட்டும் அன்பு இவனுக்கு தேவையில்லை என்றால் அந்த அன்பு என்னை மட்டும் ஏன் சுட்டெரிக்க வேண்டும்? அப்போது அவளுக்கு ஒரு பேருண்மை புரிந்தது. இத்தனை நாட்களாக நான் சுமந்தது என் மகனை அல்ல, என் மகனை பற்றிய நினைவுகளை. என் துக்கத்திற்கு காரணம் அவன் அல்ல, நான் அவன் மீது வைத்திருந்த எதிர்பார்ப்பு. அவன் என்னை அன்பாக பார்த்திருந்தால் நான் இன்னும் அவனிடம் அடிமையாகியிருப்பேன். ஆனால் அவன் என்னை நிராகரித்ததன் மூலம் எனக்குள் இருக்கும் சுதந்திரத்தை எனக்கு நினைவுபடுத்தியிருக்கிறான். நண்பர்களே, இதுதான் ஷாக் தெரபி. சில நேரங்களில் வாழ்க்கை நம்மை தூக்கி எறியும் போதுதான் நம் சொந்த காலில் நிற்க நமக்கு தெம்பு வரும். குமார காஷ்யபர் கொடுத்த அந்த அதிர்ச்சி அவள் மனதிலிருந்த மேகங்களை கலைத்தது. எனக்கு துணையாக இருக்க வேண்டியது என் மகன் அல்ல, என் தர்மம்தான் என்ற தெளிவு பிறந்த அதே கணத்தில் அவள் தன் பற்றை அறுத்தாள். அன்றே அவள் ஞானமடைந்தாள். இந்த நிகழ்வைப் பற்றித்தான் புத்தர் ஒரு அற்புதமான வரியைச் சொன்னார். அத்தவக்க அத்தியாயத்தில் வரும் அந்த வைர வரிகளிதோ: அத்தனோ அத்த ஹி நாதோ பரோ கோ ஹி நாதோ சியா சுதந்தேன அத்தன ஏவ துல்லபம் நாதம் லபத்தி. தமிழ் விளக்கம்: தனக்குத் தானே துணை, வேறு யார் துணையாக இருக்க முடியும்? தன்னை சரியாக நெறிப்படுத்திய ஒருவன் அடைதற்கரிய துணையை பெறுகிறான். நண்பர்களே, இந்த வசனம் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு எச்சரிக்கை மணி. புத்தர் இங்கே சுயநலமாக இருங்கள் என்று சொல்லவில்லை. சுயசார்போடு இருங்கள், பி செல்ஃப் ரிலையன்ட் என்று சொல்கிறார். இதை எளிதாக புரிந்து கொள்ள ஒரு உதாரணம் சொல்கிறேன். New metaphor content. ஒரு கூட்டுப்புழு கேட்டர்பில்லர் வண்ணத்துப் பூச்சியாக மாறும் நேரம் அது. அந்த கூடு கொக்கூன் உடைவதற்குச் சிரமப்படுவதை பார்த்து நாம் கருணை கொண்டு அந்த கூட்டை லேசாக கிழித்துவிட்டால் என்ன ஆகும் தெரியுமா? அந்த பூச்சியால் பறக்க முடியாது. அது வாழ்நாள் முழுவதும் ஊனமாவே இருக்கும். ஏனென்றால் அந்த கூட்டை உடைத்துக் கொண்டு வெளியே வரும் அந்த போராட்டம்தான் அதன் சிறகுகளுக்கு பலத்தை கொடுக்கிறது. நம் வாழ்க்கையும் அப்படித்தான். நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்க, நம்முடைய சோகங்களை போக்க வேறொருவர் வருவார் என்று காத்திருப்பது அந்த கூட்டை வேறொருவர் உடைக்க காத்திருப்பது போலாகும். அப்படி யாராவது வந்து உதவினால் கூட அது தற்காலிகமானதுதான். அது உங்களை பலவீனமாக்கும். குமார காசியபர் தன் தாய்க்கு கூட்டை உடைத்துவிடவில்லை. நீயே உடைத்துக் கொண்டு வா, அப்போதுதான் நீ பறப்பாய் என்று ஒதுங்கி நின்றார். அதுதான் உண்மையான அன்பு. இன்று நம்மில் பலர் எப்படி இருக்கிறோம்? என் நண்பன் என் சோகத்தை போக்குவான், என் துணைவி என் தனிமையை போக்குவாள், கடவுள் வந்து என் பிரச்சனையை தீர்ப்பார். ஆனால் புத்தர் சொல்கிறார், உனக்கு நீயே ஒளி. மற்றவர்கள் நமக்கு வழிகாட்டலாம், ஆனால் நம் பாதைக்காக நடக்க வேண்டியது நாம்தான். உண்மையான அன்பு என்பது ஒருவரை சார்ந்திருக்க வைப்பது அல்ல, அவரை சுதந்திரமாக இருக்க வைப்பது. இன்றைய நாள் உங்களுக்கான ஒரு சின்ன பயிற்சி. உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்துக்காகவாவது நீங்கள் மற்றவரை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களா? உதாரணத்திற்கு மகிழ்ச்சிக்காக, பண உதவிக்காக, ஆறுதலுக்காக. இன்றைக்கு ஒரு 10 நிமிடம் ஒதுக்குங்கள். இந்த உதவியை நான் எனக்கு நானே எப்படி செய்து கொள்ள முடியும் என்று யோசியுங்கள். அந்த பொறுப்பை நீங்களே ஏற்றுக்கொள்வதுதான் உண்மையான சுதந்திரத்தின் முதல் படி. உங்களை நீங்களே நம்புங்கள். ஏனெனில் உங்களை விடச் சிறந்த நண்பன் உங்களுக்கு வேறு யாரும் இல்லை. இந்த கதை உங்களுக்குள் ஒரு மாற்றத்தை உண்டாக்கியிருந்தால் கமெண்ட்ஸில் எனக்கு நானே துணை என்று டைப் செய்யுங்கள். நம் பயணம் தொடரும். அடுத்த பாகத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.